வணக்கம் அன்பு உறவுகளே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு எனக்கு லீவு, அதால் நான் இன்றைக்கு என்ன செய்வோம்னு யோசிச்சுட்டு ஓகே நான் ப்ளவுஸ் ஒன்று தைப்போம்னு நினைச்சேன். அதை உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி இந்த துணியில் தான் அந்த ப்ளவுஸ் தைக்க போகிறேன். இங்கே எங்களோட நாட்டில் இப்போ நம்ம தமிழ் கலாச்சாரத்தின்படி சாரி ப்ளவுஸோ சட்டையோ தைக்கிறதுக்கு யாருமே இல்லை. சுவிஸ் பிரான்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எங்களோட நாட்டில் யாக்கள் யாருமே இல்லாதால நானே தச்சு வெட்டி வெட்டி தச்சு பழகிட்டேன். ஆரம்பத்தில் எல்லாம் சொதப்பிச்சு பிறகு எல்லாம் ஓகே ஆயிட்டு. நான் போடுற சட்டை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களோ தெரியல, எல்லாம் நானே தைச்சது. நல்லா இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த துணியில் நான் தைச்சிட்டு நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இதையும் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். முடியாததுன்ட்டு எதுவும் இருக்குதா? எல்லாம் முடியும் முயற்சி செய்தா. ஓகேவா? பாய். தைச்சிட்டேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கு தைச்சது நல்லா இருக்குதா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.